வேலும் மயிலும் சேவலும் துணை. வேத மொழிமெத்த ஓதிவரு பத்தர் வேதனை தவிர்க்கும் முருகோனே. வேத மொழிகளை எப்போதும் ஓதும் அடியார்களின் துயரங்களை தீர்க்கும் முருகனே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். தோதகமிகுத்த பூதமருள் பக்க சூலைவலி வெப்பு மதநீர்தோய் சூழ்பெருவயிற்று நோயிருமல் குற்று சோகைபல குட்டம் அவை தீரா வாதமொடு பித்தம் மூலமுடன் மற்று ஆயபிணி சற்றும் அணுகாதே வாடும் எனை முத்தி நீடிய பதத்தில் வாழமிக வைத்து அருள்வாயே. காதல் மிக உற்று மாதினை விளைத்த கானக குரத்தி மணவாளா காசினியனைத்தும் ஓடியளவிட்ட கால்நெடிய பச்சை மயில் வீரா வேதமொழி மெத்த ஓதிவரு பத்தர் வேதனை தவிர்க்கும் முருகோனே. மேலசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே, மீள விடுவித்த பெருமாளே.